SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
களுதாவளை பிள்ளையாருக்கு எதிராக நடந்த பெரும் சதி. இலங்கையில் எல்லைக்குள் கால் வைத்தால் கைது செய்யப்படுவீர்கள். செம்மணியில் நேற்று கண்டெடுக்கப்பட்ட முக்கிய அடையாளம். யாழில் கலவரமாக மாறிய போராட்டம். சர்வதேசத்தில் இலங்கைக்கு பெரும் நெருக்கடி. ரஷ்யா மிக பெரும் தாக்குதல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
மட்டக்களப்பு மண்முனை தென் எருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச சபை கன்னி அமர்வில் எடுக்கப்பட்ட தீர்மானம்தான் நேற்று எல்லோராலும் பேசப்பட்டு வருகிறது. மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையில் திருவிழா காலங்களின் போது கடைகளுக்கு வரும் வாடகைகளில் 30% வருமானம், வாகன பாதுகாப்பு நிலையங்களில் வரும் வாடகை பணத்தில் 50% வருமானத்தையும் பெற்றுக்கொள்ளுதல் என்ற பிரேரணை கொண்டு வரப்பட்டது. அது 11 வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு பிரதேச சபை தரப்பிலிருந்து அனைத்து ஆலயங்களிடமும் கலந்துரையாடப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. கடும் பிரயத்தனத்தின் மத்தியிலேயே களுதாவளை பிரதேச சபையின் ஆட்சி அமைய பெற்றுள்ளது. இந்த களுதாவளை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பு மற்றும் விருப்பமின்மை காரணமாகத்தான் இவ்வாறான தீர்மானங்களுக்கு காரணம் என்று அந்த ஊர் மக்கள் பேசுகின்றனர். இலங்கையின் எல்லைக்குள் கால் வைத்தால் கைது செய்யப்படுவீர்கள் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் எச்சரிக்கை விடுவித்துள்ளார். உலக வங்கி குழுவினர் மற்றும் அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, சுனில் ஹந்துன்நெத்தி, சந்திரசேகரன் ஆகியோருடன் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் பங்கேற்ற கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதற்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அமைச்சர் சந்திரசேகரன், இலங்கையின் எல்லைக்குள் சட்டவிரோத கடத்தொழிலில் ஈடுபட்டால் கைது செய்யப்படுவீர்கள் என எச்சரித்துள்ளார். அத்துடன் அவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் சட்டவிரோத கடத்தொழிலாளர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை காலமும் செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் நேற்றைய தினம் பை ஒன்றும் துணி ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியில் நான்காம் நாள் பணிகள் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட மே மாதம் முதல் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வரை 33 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்நிலையில் 22 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை மனித புதைக்குழி காணப்படும் இடத்தில் உள்ள மண் மாதிரிகள் பரிசோதனைக்காக இன்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அகழ்வு பணிக்காக பலவீனமாக பாதீடாக 12 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அகழ்வு பணிகள் மதியம் 1 மணியுடன் நிறைவு பெற்றதுடன் நாளைய தினம் திங்கட்கிழமை காலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாண மாநகர சபையில் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்களுக்கு மானிப்பா பிரதேச சபையின் உறுப்பினர்களுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்கள்.
குறித்த போராட்டமானது நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபையின் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விலைக்கழிவு உட்பட பல கழிவுகள் மானிப்பாய் பிரதேச சபையில் எல்லைக்குட்பட்ட மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் உள்ள பகுதிக்கு கொட்டுவதால் இதை நிறுத்துமாறு கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதன்போது நேற்று தினம் மாநகர சபை கழிவுகள் ஏறி வந்த உளவு இயந்திரங்கள் பல வழிமறிக்கப்பட்டுள்ளன. மலக்கழிவினை ஏற்றி வந்த மாநகர சபையின் வாகனங்கள் ஒன்று உடனடியாக திரும்பிச் சென்றுள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் தீ மூட்டிய நிலையில் அந்த தீ இன்று வரை எரிந்து கொண்டிருப்பதுடன் வீதியில் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கு அண்டிய சூழலில் வசிக்கும் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. கல்லுண்டாய் பகுதியில் குப்பைகளை கொட்டுவதனால் அயலில் வசிக்கும் மக்கள் சுகாதார பிரச்சினைகள் உள்ளிட்ட பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதுடன் நிலத்தடி நீரும் மாசடைவதால் அயல் கிராம நன்னீர் நிலைகள் பாதிக்கப்பட்டு வருவதனால் குப்பை கொட்ட வேண்டாம் என்று மக்கள் பலவிடமாக அப்பகுதி மக்கள் கோரிக்கையை விடுத்து வருகின்றார்கள். அத்துடன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் போராட்டங்களில் ஈடுபட்ட போதிலும் அரசியல்வாதிகள், அதிகாரிகள் வாக்குறுதிகளை நம்பி போராட்டங்களை தற்காலிகமாக இடைநிறுத்தியும் வந்திருந்தார்கள். ஆனாலும் மக்களின் எதிர்ப்புகளையும் மீறியும் தொடர்ந்து மாநகர சபை கல்லுண்டாய் பகுதியிலேயே குப்பை கொட்டி வருகிறது. குறித்த பகுதிக்கு நேற்றிரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வருகை தந்து பிரச்சினையை ஆராய்ந்ததாகவும் இதுவரை மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் களத்துக்கு வருகை தரவில்லை எனவும் மக்கள் கூறுகின்றனர். யாழ் செம்மணியில் உள்ள மனித புதைகுழியிலிருந்து இதுவரை காலமும் பல்வேறு மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது அவர் யாழ் செம்மணியில் உள்ள மனித புதைகுழிக்கு சென்று பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து தமிழ் மக்களுக்கு அளிக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நீதி வேண்டும் எனவும் கோராடி அவரிடம் பல்வேறு தரப்பினர்கள் கோரிக்கையை முன்வைத்தார்கள். இதற்கிடையில் இவ்விடயம் எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்துக்கு பெரும் சிக்கலாக மாறுமா என்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது.
உலகச் செய்திகள்.
உக்ரைன் மீது 477 ட்ரோன்கள் மற்றும் 60 ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யா இன்று மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல்கள் குறைந்தது 6 மாகாணங்களில் நடத்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் உட்கட்டமைப்பு மற்றும் தொழில்துறை தளங்கள் சேதமடைந்துள்ளன. லிவிங், பொல்டவா, மைக்கோலாஃப், டினிப்ரோபெட்ரோவ்ஸ்க், ரொக்காசி மற்றும் இவோனா பிராங்கின்ஸ் ஆகிய நகரங்களில் வான்வழி தாக்குதல் பதிவாகியுள்ளன. வீடுகள், செர்காசில் பல மாடு கட்டடங்கள் மற்றும் ஒரு கல்லூரி சேதமடைந்ததில் ஒரு குழந்தை உட்பட 6 பேர் காயமடைந்துள்ளார்கள். இவானோ பிராங்கின்ஸ் பகுதியில் ஒரு பெண் காயமடைந்துள்ளார். இந்த தாக்குதலில் ஒரு உக்ரைனிய F-16 போர் விமானி உயிரிழந்துள்ளார். தாக்குதலை முறியடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த அவர் 7 வான் இலக்குகளை சுட்டு வீழ்த்தியதாகவும் கடைசி இலக்கை சுட்டு வீழ்த்தும் போது அவரது விமானம் சேதமடைந்து விழுந்து நொறுங்கியதாகவும் உக்ரைனிய விமானப்படை தெரிவித்துள்ளது. உக்ரைனிய படைகள் 211 ட்ரோன்கள் மற்றும் 38 ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்தன. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இந்த தாக்குதலுக்கு பிறகு உக்ரைனின் வான் பாதுகாப்பு பலப்படுத்த மேற்குலக நாடுகளின் கூடுதல் ஆதரவு அழைப்பை விடுவித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
களுதாவளை பிள்ளையாருக்கு எதிராக நடந்த பெரும் சதி. இலங்கையில் எல்லைக்குள் கால் வைத்தால் கைது செய்யப்படுவீர்கள். செம்மணியில் நேற்று கண்டெடுக்கப்பட்ட முக்கிய அடையாளம். யாழில் கலவரமாக மாறிய போராட்டம். சர்வதேசத்தில் இலங்கைக்கு பெரும் நெருக்கடி. ரஷ்யா மிக பெரும் தாக்குதல்.